Hi friends, this number welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னா வயலூர் ரோட்ல நிற்கிறோம். வயலூர் ரோட்ல வந்து ரெண்டு கமர்ஷியல் காம்ப்ளெக்ஸ் விலைக்கு வருது. ஆஹ் ரொம்ப ரஷ்ஷான ஏரியா வயலூர் ரோடு வந்து ஒன்று சண்முக நகர்ல இருக்கு, ஒன்று வாசன் நகர்ல ஒன்று இருக்கு. ஆஹ் ரெண்டுமே வந்து கமர்ஷியல் பில்டிங்கு, ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல விலைக்கு வருது. ஆஹ் அந்த இடத்த பார்க்கறதுக்காக போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போயிடுவோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக விற்பனை செய்யறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துக்க நம்பர்ல எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். இப்போ நம்ம வந்து சண்முக நகர் அண்ட் வாசன் நகர் இது ரெண்டுக்குமே போகிற வழியில மெயின் ரோட்ல இருக்கோம். சண்முக நகருக்கும் வாசன் நகருக்கும் ஒரே வழியை ஒரே பாதையில தான் போகணும். இதுதான் மெயின் ரோடு. இந்த மெயின் ரோடு வழியாக தான் போகணும். சண்முக நகர் முன்னாடி வந்துடும், வாசன் நகர் செகண்டாக வரும். இதுல வந்து ரெண்டு காம்ப்ளெக்ஸ் வந்து விலைக்கு வருது. செக்யூரிட்டி ரீசனுக்காக நம்ம அந்த காம்ப்ளெக்ஸ் வந்து சொல்லலை. காரணம் என்னன்னா அந்த ஓனர் கேட்டுக்கிட்டதுனால நம்ம அந்த காம்ப்ளெக்ஸை வந்து காட்டலை. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம சண்முக நகர் எடுத்துக்கலாம். சண்முக நகர் வந்து நானூறு சதுரடி, அது ரொம்ப பக்கமாக இருக்கும். நானூறு சதுரடி இடத்துல கீழே நாலு கடை, மாடியில் ஒரு வீடு. மாதம் வந்து ஒரு இருபதாயிரம் ரூபாய்க்கு குறையாம வாடகை வரும். இதோட பட்ஜெட் வந்து எழுபது ரூபா சொல்றாங்க. நம்ம கொஞ்சம் குறைச்சி வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல வாசன் நகர்ல கீழே கீழே மூணு கடை, மாடியில ஒரு வீடு, மாசம் இருபதாயிரம் ரூபாய் வாடகை வந்துட்டு இருக்கு. இது ரெண்டுமே தெருவுக்குள்ள தான் இருக்கும். இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஏற்ற இடம், நல்ல ரீவேல்யூ இருக்கு அந்த இடத்துக்கு. ரொம்ப கம்மியான பட்ஜெட்ல வந்திருக்கு. இந்த ஏரியா ஃபுல்லா இது வாசன் நகர், வாசன் வேலி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு விஐபி ஏரியா தான். எந்த நேரமே ரஷ் இருந்துகிட்டே இருக்கும். ஸோ கம்மியான பட்ஜெட்ல வந்திருக்கு. விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்க. வாசன் நகருக்குள்ள தான் இப்போ போயிட்டு இருக்கோம். ஸோ ஏரியா அட்மாஸ்பியர் ரொம்ப அருமையாக இருக்கும். விருப்பம்னா கான்டாக்ட் பண்ணுங்க. கம்மியான விலையை வாங்கிடலாம். Thank you for வாட்சிங் Trichy property.